ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்கள், இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மாத பலன். நம்ம தொடர்ந்து நம்முடைய குரு சுக்ரன் ஜோதிட டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த ஆங்கில மாதம் அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இந்த மாசத்துல விசேஷம் பாத்தீங்கன்னா முதல் விசேஷமே ஆயுத பூஜை. அக்டோபர் மாசம் 1ஆம் தேதி ரொம்ப விசேஷமான ஒரு காலமாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா விஜயதசமி, அதாவது அம்பாளுக்கு உகந்த நாள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளி பண்டிகை 20ஆம் தேதி வருது. அனைவருக்குமே குரு சுக்ரன் ஜோதிட டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அனைவருமே குழந்தைகளை தீபாவளி பண்டிகை கொண்டாட கொஞ்சம் பார்த்து கொண்டாடுங்க. மற்றபடி பார்த்தா சஷ்டி இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமா ஆரம்பிக்குது. 22ஆம் தேதி சஷ்டி ஆரம்பம். முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நம்ம அனைத்து விதமான ஆன்மீக சம்பந்தமா நிறைய விஷயம் கொடுத்துருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்மராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எப்போதுமே சரி ஒரு தைரியமான குணம் யாருக்குன்னா சிம்மத்துக்கு அதிகமா இருக்கும். எப்படி எதுலையுமே ஒரு தைரியமா யோசிப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடிய ஒரே ராசி இந்த சிம்ம ராசி தான். ஒரு விஷயத்த நினைச்சா அந்த விஷயத்த தன்னம்பிக்கையோட முடிக்கணும், அதை தன்மானத்தோட ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட் அதிகமா இருக்கும். விடாம ஒரு விஷயத்த முடிவு பண்ணா பின்வாங்க மாட்டாங்க. கொஞ்சம் என்ன கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே இந்த சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். நல்ல ஒரு டேலண்டான ஒரு பிரஷன் யார் டேலண்டான குணம் யார்கிட்ட இருக்குன்னா அந்த சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாத பலன், கண்டிப்பாக அக்டோபர் மாதம் நீங்க ரொம்ப ஒரு அக்யூரேட்டா அந்த மாசத்தை நீங்க ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க பார்க்கணும். ஏன்னா அது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவல் இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு. ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலமாக கண்டிப்பா அந்த மாசத்துல இருக்குது. இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை பாருங்க. மெயினா அந்த மாசத்துல 4 கிரக பயிற்சி வருது. அதனால அந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல பாருங்க, திசை கிரகம் எதுவும் மாறுதா, எதுவும் புத்தி கிரகங்கள் இப்ப எதுவும் இந்த மாசத்துல வந்து மாறுதா மட்டும் பாத்துங்க. ஏன்னா நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு டைமிங் பக்கவா இருக்கு.
இல்ல கடைசி முடிய வீடியோ பாருங்க, நட்சத்திர பலன் நம்ம தொடர்ச்சியா கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப பார்க்கணும், உங்க ராசியை சுக்கிரனும் கேதும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. ரெண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். மூணாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். 11ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல 4 கிரக பயிற்சியில ஃபர்ஸ்ட் கிரக பயிற்சி எதுனா சுக்கிர பகவான் தான். எப்படி உங்க ராசியில இருந்து வந்து ரெண்டாம் இடத்துக்கு வருவார், எப்படி ரெண்டாம் பாவத்துக்கு வருவார் சுக்கிர பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 17ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் மூணாம் இடத்துல போய் நிற்பார். மூணாம் இடத்துல அவர் இருப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா சூரியனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 24ஆம் தேதி அப்புறம் புதன் பகவான் பயிற்சியாகி நாலாம் இடத்துக்கு போவார். 27ஆம் தேதி தான் செவ்வாய் பகவான் சொந்த வீட்டுக்கு போறார். இதுதான் இந்த 4 கிரகத்துடைய பயிற்சி. இப்ப எல்லாருமே சொல்லி உங்களை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவாங்க. என்னம்மா பண்ணுவாங்க சில பேரு, சூரிய பகவான் போய் போய் நீசமாக போறாது அப்படி இப்படிம்பாங்க. அங்கே நீசமானாலும் இங்கே நீசமான வேலை இங்கே நடக்காது. நான் சொன்னால ஒரு நீசப்பங்க ராஜயோகம்னு ஒரு யோகம் இருக்கு. அதாவது ஒரு கிரகங்கள் பரிவர்த்தனை யோகம் இருப்பதால், அதாவது சுக்கிர பகவான் புதனுடைய வீட்டுல 24ஆம் தேதி வரை அங்க இருக்கிறார். புதனுடைய வீட்டுல இந்த சுக்கிர பகவான் இருக்கார், சுக்கிர பகவான் வீட்டுல புதன் இருக்கார். அப்ப இந்த ரெண்டு பரிவர்த்தனை யோகம் 100க்கு 200% நல்ல பலனை கொடுக்கும். அப்ப சிம்மத்தை பொறுத்தவரை எல்லாருமே நல்ல ஒரு டைமிங் பக்கவா இருக்கு. ஜாதகத்துல சூரிய பகவான் உங்களுடைய நீ என்ன மாசத்துல பிறந்தீங்களோ அதை பொறுத்து தான் இங்க பலன் மாறுபடும். இந்த மாசம் மட்டும், இந்த மாசத்துல சூரியன் நீ எந்த மாசம், நீ எந்த மாசம், தமிழ் மாசம் தெரியுமில்ல, நீ பிறந்த மாசம், அதான் முடிவு பண்ணும் நல்லதா கெட்டதான்னு. ஏன்னா இந்த மாசத்துல நிறைய நல்ல ஒரு அனுகூலமான டைம் பக்காவா இருக்கு. ஏன் இப்படி சொல்றேன்னா, எல்லாருமே இந்த அஷ்டம சனி எப்போதுமே சிம்மத்தை பொறுத்தவரை ஜாதகத்துல சனி பகவானுடைய கிரகமோ இல்ல சூரிய பகவானுடைய திசையோ இப்ப வந்தால், சனி திசையோ ஏதாச்சும் தனி புத்தி ஏதோ வந்தால் இப்ப கொஞ்சம் ஒரு சில பேருக்கு கஷ்டத்தை உண்டு பண்ணி விடும். இந்த அஷ்டம சனி என்ன பண்ணும்னா, இதை நம்ம எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய ஜாதக சுயஜாதகம் சரியில்லையோ, வேலையிலையோ தொழிலையோ இல்ல கணவன் மனைவிக்குள்ளேயோ ஒரு மன வருத்தத்தை தடையை சந்திக்கிற இப்ப ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தூண்டி விட்டுரும். அப்ப எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு அனுகூலம் இதுக்கு முன்னாடி இருக்காது. ஒரு கஷ்டத்தை உண்டு பண்ணி ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்து நிறைய தடைகளை உண்டு பண்ணி விட்டுரும். கேட்டு பாருங்க, கொஞ்சமாச்சும் கடன் இல்லாம நீங்க இருப்பீங்களா சிம்மத்தை பொறுத்தவங்க? இல்ல நண்பர்கள் கூட்டாளிகிட்ட ஏமாந்தீங்களா? சரி, நல்லாவே இருப்பாங்க, ஆனா கூட்டாளி போட்டு ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டு இருப்பாங்க பாருங்க, கேளுங்களேன். அடுத்து நல்ல வேலை, நல்ல அனுகூலமான வேலை உங்களால பார்க்க முடியுதா? நான் வேலை ஒரு அதிகாரிகிட்ட ஒரு நல்ல பேர் என்னால எடுக்க முடியலைங்க, நான் எத்தனோ வருஷம் வேலை பார்த்துட்டேன், ஆனா இப்ப இந்த காலகட்டம் என்னால தாங்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க. நான் வேலை மாறலாமாங்கிற ஒரு பிளான் கூட நான் போயிட்டேன் அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். அதுவும் இந்த 2 மாசமா படுத்திடுவார், ஆகஸ்ட் செப்டம்பர். கேட்டு பாருங்க, தொழில் வேலை இல்லை இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, உங்களுடைய அம்மா தாய் தந்தை உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை, ஒரு பயணத்தை மேற்கொள்றது, கொஞ்சம் மன வருத்தங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா இந்த சிம்மம்.
ஏன்னா இவ்வளவு விஷயம் இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்படி, இப்ப ஏன் நம்ம நல்லது நடக்கும், என்ன காரணம் சொல்றேன், அந்த நான் சொல்றேன் அந்த பரிவர்த்தனை யோகமானது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். நம்ம அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா சிம்மராசிக்காரன். என் படிப்பு கல்வியே பாரு, கேட்டு பாருங்க, ஒரு மந்தமான தன்மையை கொடுத்திருப்பாரு. இப்ப எடுத்தவொடனே அவர் என்ன பண்ணுவார்னா, 3ஆம் இடத்துல போய் சூரிய பகவான் உங்க 2ஆம் இடத்துல வருமானத்துல அவர் நிற்கிறதெல்லாம் சொன்ன அந்த பரிவர்த்தனை யோகங்கிறது படிப்பு கல்வியில 2ஆம் இடத்துல சூரியன் வந்தா வாக்குஸ்தானம் சூப்பரா இருக்கும்னு சொல்லுவாங்க. அறிவா படிப்பாங்க, எக்ஸாம்ல அதிகமா மார்க் எடுக்கிறது நீங்களா இருப்பீங்க. நல்லா ஞானத்தை கொடுத்துருவார் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால. வருமான பொருளாதாரம் கொஞ்சமாச்சும் இப்ப கடனை அடைப்பீங்க. 2ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல திடீர் யோகத்தை கொடுப்பாரு. அது 8ஆம் இடத்தை பாக்குறதுனால சொல்றேன். இப்ப வருமானம், இந்த கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, இது எல்லாமே இந்த அக்டோபர்ல கொஞ்சமாச்சும் உங்களுக்கு ரிலீஃப் ஆகும். பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அதே மாதிரி வேலை கிடைக்காத அனைவருக்குமே நல்ல வேலை கிடைக்கும். என்ன காரணம் சொல்லுங்க? ஒரே விஷயம் தான், நீங்க எதையும் பார்க்காதீங்க. ஆறாம் உங்க வேலைக்கு உள்ள அதிபதி யாருன்னா சனி பகவான். அவரை சூரிய பகவான் பாக்குறாரு. 17ஆம் தேதிக்குள்ள வேலை நல்ல வேலையை வரணும். இல்ல அதை தாண்டி நீங்க வேலையை மாத்தணும். வெளிநாட்டுல வெளியூர்ல இங்க வேலை மாறவங்களும் கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும். கடன் சுமை கொஞ்சமாச்சும் அடைபடும். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். இதுல பாருங்க, ஏதாச்சும் இல்லைன்னா என்னன்னு கேளுங்க. கண்டிப்பா சூரிய பகவான் பாக்குறதுனால அரசாங்க வேலை எழுதுறவங்க தயவு செய்து மாணவ மாணவிகள் விடாம 17ஆம் தேதிக்குள்ள எழுதி பாருங்க. ரிசல்ட்டை மட்டும் பாருங்க, சூப்பரா இருக்கும். அரசியல் அரசாங்க வேலை இந்த 17க்குள்ள நல்ல ரிசல்ட் இருக்குது, விட்டுறாதீங்க அக்டோபர் 17க்குள்ள. அதே மாதிரி பாருங்க, பெருங்கொண்ட பணம், தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கிறது. வீடு இடம் பூமி சார்ந்த விஷயம் பாக்குறது நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வியும் சரி, உத்தியோகமும் சரி, வேலையும் சரி, நல்ல ஒரு மாற்றம் வரும். மாதிரி கமிஷன் வியாபாரம், மெயினா ரியல் எஸ்டேட் பிசினஸ் வாங்குவவங்க, ஷேர் மார்க்கெட் பண்றவங்க, அடுத்து பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, மருத்துவத்துறையில வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை வச்சிருக்கவங்க, அரசியல்வாதிகள், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு மாற்றங்கள் இந்த அக்டோபர் மாசத்துல இருக்குது. லாட்ரி வாங்கின இடத்த அடிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ 17க்குள்ள வெளிநாட்டு லோன் அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாங்க. ஜாதகத்தை கொடுப்பாங்க, வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரத்துல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? ஃபர்ஸ்ட் நட்சத்திரமே மக நட்சத்திரம் தான். எதையுமே தைரியம், தன்னம்பிக்கை, எந்த வேலையும் பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் பயங்கரமா இருக்கும். இனிமே உங்களுக்கு நல்ல விஷயமா நடக்கும். மக நட்சத்திரம் பார்த்தா நல்ல ஒரு காரியங்கள், நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகள் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதாவது இந்த மகனத்துல பிறந்தவங்க நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க, தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல வரும். வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், இடமாற்றம், பூமி மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த மகானத்துல பிறந்தவங்க லைஃபை ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. நீங்க நினைச்ச காரியத்தை கரெக்டா மூவ் பண்ணி போங்க, அந்த கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். சொந்த வீடு, பூமி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், நல்ல ஒழுக்கமான குணம், திறமையான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும் பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் உங்களுக்கு நிறைய இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த பூரத்துல பிறந்தவங்களுக்கு உலகை ஆளக்கூடிய திறமை வரும். வண்டியோ, வாகனமோ, பூமியோ, பூமி சார்ந்த யோகம் எல்லாம் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வியோ நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. நீங்க போகக்கூடிய காலம் எல்லாமே வெற்றியா வரும். அதாவது இந்த பூர்ணத்துல பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் கூட்டாளி நண்பர்கள் மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. எப்ப தெரியுமா? 9ஆம் தேதிக்கு அப்புறம் சொல்றேன். கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம் நிறைய இருக்கு. இப்ப அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் வரும், தொழில ஒரு மாற்றம் போறது, இடமாற்றம் போறது எல்லாமே இருக்கும். கொஞ்சம் அக்டோபர் 17க்கு அப்புறம் கொஞ்சம் கவனம் தேவை. ஏதாவது இந்த உடம்புலையும் வேலையிலையும் தொழிலையும் கொஞ்சம் கவனமா பயணிங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.